ஆளு உயர மாலை, எப்படி ஆளு உயர மாலை, அண்ணன் ஜல்லிக்கட்டு காலை, வாழையடி வாழ போடுங்கய்யா மாலை. தட்டு. ஓ, நிறைய பேர் நினைப்பீங்க, சேலம் ஆர்ஆர் பிரியாணியை பார்த்தாரு ஊல் சுரேஷ் அவர்கிட்ட வந்து கார் வாங்கிட்டு வந்துட்டாரு, அண்ணன் வரிச்சியூர் செல்வத்தை அவர் வந்து பார்க்க வந்திருக்காரு, அண்ணன்ட்ட வந்து என்ன வாங்கிட்டு போக போறாரு அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. அண்ணன் கார் மட்டும் இல்லை, அண்ணனோட மனசுக்கு கப்பல் தருவார், ஹெலிகாப்டர் தருவார், ஏரோப்ளேன் தருவார், ஏன் ட்ரெயின் கூட தருவார். சாவியை கொடுத்து எந்த கூலு வாங்கிட்டு ஓட்டிட்டு போ அப்படின்னுவாரு. ஆனால் நான் அதுக்காக இங்கே வரல. எப்போ நான் மதுரைக்கு வந்தாலும் அண்ணன்ட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு போகிறதுக்காக வருவேன். தட்டு. ஏன்னா உங்களுடைய பார்வைக்கு வரிச்சியூர் செல்வம் அவர்கள் நல்லவராக தெரிகிறாரோ கெட்டவராக தெரிகிறாரோ, ஆனால் என்னுடைய பார்வைக்கு நல்லவராக தான் தெரிகிறாரு. முக்கியமாக நான் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறாரு. அதனால தான் இந்த மதுரைக்கு வந்தாக்க மதுரை மீனாட்சி அம்மனை பார்க்குறது, அதுக்கப்புறம் அண்ணனை வந்து பார்த்துட்டு ஆசீர்வாதம் வாங்கிட்டு போகிறது. செல்வத்தில் செல்வம் வரிச்சியூர் செல்வம், அச்செல்வம் செல்வத்தில் எல்லாம் தலை.
டேய் நான் கூல் இருக்குது.
என்னது?
அந்த.
வாங்க.